அழகுக்கும் அன்புக்கும் சொந்தக்காரர்களான கன்னிராசிக்காரர்களே, இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு எப்படி இருக்குது, கால நிலவரம் எப்படி இருக்குது, கிரக நிலவரம் எப்படி இருக்குது, செயல்படும் விதம் எப்படி செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கிரக நிலவரம் உங்களுக்கு அருமையான கிரக நிலவரத்தில் தான் இருக்குது. இந்த காலம் உங்களுக்கு ஏற்கனவே ஏற்படுத்தி விட்ட புண்ணுகளை, அதாவது தேவையில்லாத பிரச்சனைகளை, கவலைகளை எல்லாம் மாற்றக்கூடிய காலம் உங்களுக்கு மருந்தாக வரப்போகுதுங்க. எவ்வளோ பிரச்சனையில் இருந்தீங்க, செயல்பட்ட விதங்கள் அத்தனையும் தோல்வியிலே இருந்திருக்கும். நிறைய தோல்வி, கவலை, இது எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல காலகட்டமாக இருக்குங்க. கிரக நிலவரம் நல்லா இருக்குதுங்க. கிரகத்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டீங்களான்னா கிடையவே கிடையாதுங்க. எந்த கிரகமும் எப்பொழுதும் யாரையும் பாதிக்கவே பாதிக்காதுங்க. அது நாம் செயல்படும் விதத்தால் அந்த கிரகமும் செயல்பட்டு நமக்கு பிரச்சனை ஏற்படுத்தி விட்டுடுது. எப்பயுமே ஒரு கிரகம் சரியில்லைன்னா மற்ற கிரகங்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணும். அதை மனசில் வச்சுக்கணும். ஏன்னா ஒரு கிரகம் எப்பொழுதும் சரியில்லாமல் தான் இருக்கும். எப்படியா இருந்தாலும் ஒரு ரவுண்டு சுற்றி வரும் பொழுது ஒரு கிரகம் வேறு இடத்துக்கு போகும்போது அது சரியான இடம் இல்லாமல் பகைமையான இடத்துக்கு போகிறது. அதோட பார்வை சரியில்லாமல் நம்மளோட கிரகத்திலிருந்து நம்ம ராசியை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணிடுறோம், முன்னாடியே நாம் ஏதோ அந்த கிரகத்தை செயல்பட விடாமல் நிறுத்திடுவோம் அப்படிங்கிற மாதிரி நாம் ஏதோ தேவையில்லாத வேலைகளை பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதோட விளைவு தாங்க இப்போ கஷ்டப்படுறதெல்லாம். கிரகத்தால் யாராவது கஷ்டப்பட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா நான் நம்பவும் மாட்டேன், அதை ஏற்றுக்கவும் மாட்டேன். எப்பயுமே ஒரு கிரகம் நீங்கள் சும்மா இருக்கும் பொழுது, உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது எந்த கிரகமும் உங்களை எதுவுமே பண்ணி இருக்காதுங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அப்போ தான் ஏதாவது உங்களுக்கு புத்தியில் வந்து ஏதாவது செய்யும் பொழுது, இல்லை உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களுக்கு ஆலோசனை சொல்லுவான், இந்த மாதிரி உங்களுக்கு நேரம் சரியில்லாமல் போக போகுது, இவங்க சொல்கிற நேரமே அவங்களுக்கு நல்ல எண்ணத்துலேயே அவங்களுக்கு சொல்கிறாங்க, பயமுறுத்துறதுக்கு உங்களை வீணாக போகிறதுக்கு ஐடியா பண்ணிட்டு தானே அவங்க சொல்கிறாங்க. அந்த மாதிரி சொல்லி தாங்க நிறைய பேர் வந்து உங்களை ஏமாற்றி உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. கிரகத்தால் என்றைக்கும் பெரிய ஆபத்தோ பெரிய விஷயமோ கிடையாது. நேரம் சரியில்லை அப்படின்னும் பொழுது நாம் சரியாக இருக்கணும்னு தான் சொல்கிறது. நேரம் சரியில்லைங்க உங்களுக்குன்னு ஒரு ஜாதகக்காரங்க சொல்கிறாங்கன்னா, ஜோசியக்காரங்க சொல்கிறாங்கன்னா, அப்போ நீங்கள் சரியாக இருந்துக்கணும்னு சொல்கிறாங்க. அலட்சியமாக இருக்காதீங்க, சரியாக இருந்துக்கோங்க, புத்தியை பேதலிக்க விடாதீங்க, எல்லாத்துக்கும் ஆசைப்படாதீங்க, மனக்கட்டுப்பாடோடு இருங்கன்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க, அப்போ தான் எல்லாமே செய்வீங்க. அவ்வளோ நாள் அமைதியாக இருந்த நீங்கள் அப்போ தான் வேக வேகமாக எல்லாத்தையும் வாழ்க்கையில் ஒரே நாளில் எல்லாத்தையும் முடிச்சிடணுன்ற எண்ணத்தில் செயல்பட ஆரம்பித்து அது பெரிய பிரச்சனையில் ஆகி வருஷ கணக்காக கஷ்டப்படுவீங்க.
ஒரே ஒரு நாள் செய்த தவறு ஆண்டு கணக்காக கஷ்டப்படுறது, இதெல்லாமே நடக்கிறது கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே தெளிவு கிடைக்கும். எந்த ஒரு கிரக நிலவரம் வந்தாலும், நல்ல இடத்துக்காக இருந்தாலும் சரி, வேற மாற்ற இடத்துக்கு வந்தாலும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ இந்த கிரகத்தால் பெரிய பிரச்சனை ஏற்படாது. சனி பெயர்ச்சின்னா அப்படி பயப்படுறாங்க, குரு பெயர்ச்சின்னா அப்படி பயப்படுறாங்க. நிச்சயமாக சனியும் குருவும் நல்லது பண்ணுவாங்க, அதே போல் கெட்டது பண்ணிடுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நிச்சயமாக கிடையாதுங்க. சனி பகவான் உங்களுக்கு நேர்மையை ஏற்படுத்தி கொடுப்பார். குரு பகவான் உங்களுக்கு வாழ்க்கையை முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அது எந்த இடத்துல இருந்து பார்த்தாலும், நல்ல இடத்துக்கு வந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நீங்கள் செயல்படும் விதத்தை மட்டும் தெளிவாக செயல்பட பண்ணுங்க, உறுதியாக இருங்க. அதனால் மாற்றம் பெருசாக உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தாது. இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதனே உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. புதன் பகவான் உங்களோட ராசிக்கு ராசிநாதன். இந்த ராசி கன்னி ராசிக்காரர்களுக்கு புதன் எப்பயும் நல்ல பலனை தாங்க கொடுத்துட்ருப்பாரு. அதுவும் நல்ல இடத்துக்கு வரும்பொழுது இன்னும் நல்ல பலனை கொடுக்குறாருன்னு அர்த்தங்க. புத்தி கூர்மையை கொடுப்பாங்க. கன்னி ராசிக்காரர்கள் எப்பயுமே ஒரு அறிவாளித்தனமாக தான் இருப்பீங்க. எப்பயும் எதையாவது சிந்திச்சுக்கிட்டு அதில் எப்படி செயல்படுத்தணும்னு யோசிப்பீங்க. ஆனால் யாராவது உங்களை பயமுறுத்திட்டா உடனே அதுக்கும் பயப்படுவீங்க. உங்களை இது பண்ணிடுவாங்க, இது வந்துருச்சு அது வந்துருச்சுனாலும் ஒரு பயம் வரும். அதெல்லாம் பயப்படாதீங்க, எதுக்கும் பயப்படாதீங்க. காலம் எப்பயும் நமக்கு நல்லது தாங்க செய்து கொண்டே இருக்கும். கவலைப்படாதீங்க. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறது இன்னும் சிறப்புங்க. தெளிவு கிடைக்கும். சிந்தனை எப்பயும் தெளிவாக இருக்கும். அறிவாளித்தனமாக யோசிப்பீங்க. யாராலையும் யோசிக்க முடியாத அளவுக்கு யோசிப்பீங்க. நினச்சி பார்ப்பீங்க நீங்களே, நம்மளா இதை செஞ்சோம் அப்படின்ற மாதிரி. அந்த அளவுக்கு பிரில்லியண்ட்டாக இருப்பீங்க. தெளிவு கிடைக்கும், வெளிச்சம் கிடைக்கும். வாழ்க்கையில் மாற்றத்துக்கான வழியை புதன் பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு நல்ல இடத்துல வராருங்க. குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல வர்றார். இது வாழ்க்கையே பெருசாக மாற்றி கொடுக்க போகுதுங்க. குரு பகவானால் உங்களுக்கு எந்த விதத்துலையும் இனி பிரச்சனை கிடையாது. நல்லதாக இருக்க போகுது. கடவுளோட அனுகிரகம் இருக்குது. கடவுள் நல்ல இடத்துல உங்களை வைக்கிறாருனாலே குரு பகவானை நல்ல இடத்துக்கு அனுப்ப போகிறாருன்னு அர்த்தம். அதனால் இனி வரக்கூடிய காலங்களில் குரு பகவானால் நிறைய மாற்றம் ஏற்படும். பொருளாதார மாற்றம் ஏற்படும். திருமண தடை நீங்கும். இவ்வளோ நாளாக தேடிட்டு இருக்கேன், வரேன்னு தேடிட்டு இருக்கேன், கிடைக்கல, எனக்கு பிடிச்ச மாதிரி கிடைக்கல, அப்படியே கிடைச்சாலும் அது சரி வருமா தெரியல, குழப்பமாக இருக்குன்றவங்களுக்கு தெளிவு ஏற்படும். உங்களுக்கான வரன் கிடைக்கும். திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். வேலை வாய்ப்பு உண்டாகும். கல்வி படிச்சிட்டு இருக்கிற பிள்ளைங்களுக்கு இப்போ நல்லா படிப்பீங்க. கொஞ்சம் மந்தமாக இருக்கா போல இருக்கானே அப்படின்னு நினைப்பாங்க. குழந்தைங்கெல்லாம் இப்படி இருக்கே என்னடா இதுன்னு யோசிப்பாங்க. ஆனால் நல்லா படிக்குங்க குழந்தைங்க. நல்லா படித்து மதிப்பெண் எடுத்துகிட்டு வந்துடும். கவலைப்பட தேவையில்லை. உயர்கல்விக்கு நல்ல கல்விக்கு போவாங்க.
பிள்ளைங்கள் படிப்பு நல்லா இருக்கும், அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அதே போல் பொருளாதார மாற்றம் ஏற்படுங்க. எங்கெல்லாம் முதலீடு பண்ணி வச்சுருந்தீங்களோ இப்போ அங்கேருந்து உங்களுக்கு ஓரளவுக்கு உங்களோட பணம் வந்துடும். விட்ட இடத்துலேருந்து பிடிச்சிடலான்ற மாதிரி விட்ட இடத்துல எங்கெல்லாம் கொடுத்து வச்சிங்களோ கொடுக்க மாட்டேன்னு நினச்சிட்டு இருப்பாங்க, தேடி வந்துடுவாங்க, பணத்தை கொடுத்துருவாங்க. பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் அதுக்காக உங்களுக்கானது முழுசாக கிடைக்குமானா அது எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்குது. உங்கள் கூட இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியல. உறவுகள் சரியாக இருந்தாலே ஒரு இடத்துல பிரச்சனை இல்லாமல் இருக்குங்க. ஒரு சில கன்னிராசிக்காரர்களுக்கு அந்த அம்சம் இருக்குது. கரெக்டாக இருப்பாங்க, கரெக்டாக கொடுத்துருவாங்க, இவங்க நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்கள் பிழைச்சிக்கிட்டு தப்பிச்சுட்டு நல்லா சந்தோஷமாகவும் இருப்பாங்க. ஒரு சில கன்னிராசிக்காரர்களுக்கு கூட இருக்கிறவங்க தாங்க பிரச்சனை. கூட பிறந்தவங்களால நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க. அது வந்து தாய் வழி உறவுகளாலும் பிரச்சனை இவங்களுக்கு வந்திருக்கும். இவங்களை பார்த்து பொறாமையில் நிறைய பேர் தேவையில்லாத வம்பு வழக்கை இழுத்து விட்டு போயிருப்பாங்க. அதையும் இவங்க அனுபவிச்சுட்டு தான் இருந்திருப்பாங்க. இனி எல்லாம் மாறுதுங்க. கொஞ்சம் அமைதியாக இருந்தால் போதும், நிதானமாக இருந்தால் மட்டும் போதும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நீச்சமாகறாருங்க. சுக்கிரன் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லை. பணம் விரயமாகலைனாலும் பணம் வரவை தடுக்கிறார். பணம் வர்றதுக்கு தடுத்துக்கிட்டே இருக்கார். அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க. பணத்தை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. ஏற்கனவே கடன் வாங்கினவங்க திருப்பி கடன் வாங்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க. இப்போ வாங்கினீங்கன்னா இன்னும் எவ்வளோ நாளைக்கு ஆகும்னு தெரியாது அதை அடைச்சி முடிக்கிறதுக்கு. இதனால் நிறைய கசப்புகள் ஏற்பட்டுடும், மனக்கசப்பு ஏற்பட்டுடும். குடும்பத்தில் உங்களால் மற்றவங்களுக்கு கெட்ட பேர் ஏற்பட்டுடும். அவங்களாம் பதில் சொல்கிற நிலைமைக்கு தள்ளி விட்டுறாதீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்குது. கடன் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள். வேறு வழியே இல்லைன்னா வாங்குங்க. அதுவும் உறுதியானவங்க கிட்ட பார்த்து வாங்குங்க. பணம் கிடைக்குதேன்னு எல்லார்கிட்டையும் காசு வாங்கிடாதீங்க. கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு பின்னாடி வந்து உங்களை ரொம்ப அசிங்கப்படுத்திடுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் கிட்டலாம் வாங்காதீங்க. மனுஷத்தன்மையோட ஏதாவது இருக்கிறாங்களான்னு பாருங்கள். மனிதாபிமானத்தோடு இருக்கிறவங்க கிட்ட வாங்குங்க. இல்லையா அந்த காசு வேணான்னு விட்டுடுங்க. அதே போல் கடன் வாங்கி தான் நான் தொழில் பண்ண போகிறேன், அதில் தான் நான் லாபம் அடைய போகிறேங்கன்னா நிச்சயமாக முடியாதுங்க. இப்போ இருக்கிற காலகட்டம் கடன் வாங்கி நீங்கள் எது செய்தாலும் அது வந்து பிரச்சனையில் தான் முடியும். லாபம் கொடுக்காது, நஷ்டத்தை தான் ஏற்படுத்தும். அதனால் வீண் விரயத்தை ஏற்படுத்திக்காதீங்க. பொருளாதாரம் உங்களுக்கு தடைப்படுது, சிக்கனமாக இருங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல வராருங்க. சனி பகவான் நல்ல இடத்துல வர்றது உங்களுக்கு பெரிய மாற்றம். எதெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் திருப்பி கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அதே போல் தேக ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. உடம்புல சின்ன சின்ன பிரச்சனைகள், கட்டிகள், அது இதுன்னு வந்துட்டு கஷ்டப்படுத்திட்டு இருக்கும். இப்போ அது அது தன்னால் சரியாக போகும். உங்களுக்கே தோணும், இவ்வளோ டாக்டர்கிட்ட போனோம் அது என்ன தெரியல, அதுவே சரியாக இருக்குது, ஒருவேளை நம்ம தான் டைம் கொடுத்துருக்கணும் போல, அவசரப்பட்டு நம்ம டாக்டர்கிட்ட போயிட்டு வந்துட்டோமோ அப்படின்னு நினைக்காதீங்க.
இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு அது சரியாகுது. இருந்தாலும் நீங்கள் மருத்துவ ஆலோசனை எடுத்தது தான் சரியான ஒரு வழிவகை. அப்போ தான் உங்களுக்கு அன்னைக்கு போட்ட எல்லா மருந்துகளுமே இப்போ வேலை செய்யுதுன்னு நினைங்க. ரத்தத்தில் கொஞ்சம் ஊறி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. அதே போல் ஆயுள் பலம் உண்டாகுதுங்க. தீர்க்க ஆயுசாக இருப்பீங்க. நிறைய ஆயுள் உங்களுக்கு உருவாகுது. கவலைப்படாதீங்க. கவலையிலே பாதி ஆயுஸ் போயிடுச்சு, எங்கெங்க எனக்கு ஆயுஸ் இருக்கான்னு கேட்குறீங்களா? இருக்கிறதோட எங்கே போயிடலான்றீங்களா? அப்படிலாம் சொல்லாதீங்க. வாழ்க்கை உங்களுக்கான வாழ்க்கை, வாழ்ந்து தான் ஆகணும். நல்லதோ கெட்டதோ அதை அனுசரித்து போனீங்கன்னா உங்களுக்கு நல்லது. வரக்கூடிய சந்ததிகளுக்கு நீங்கள் ஒரு உதாரணமாக இருக்கணும். எடுத்தன் கவுத்தன் எந்த முடிவும் எடுக்காமல் இருக்கிறவங்க வாழ்க்கை மட்டும்தாங்க சிறப்பாக இருக்குது. பொறுத்து போனவங்க தாங்க என்றைக்கும் நல்லா இருப்பாங்க. தேவையில்லாத வீண் முடிவுகள், தேவையில்லாத பேச்சுகள், அலட்சியம், கவலை, இது எதுவுமே ஒரு ஆட்களை வாழ வைக்கவே வைக்காது. அதனால் என்ன பேசணும், எதை முடிவு பண்ணணும்னு ஃபஸ்ட்டு முடிவு எடுங்க. அலட்சியப்படுத்தாதீங்க. வாழ்க்கை ஒரு முறை தான் நமக்கு வருது. அதை நம்ம நல்லா பயன்படுத்துவோம். அதுலேயும் பிரச்சனை இருக்காத சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னா அமைதியாக விட்டுடுங்க. காலம் அதுக்கு சரியான மருந்தையும் வழியும் ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் இப்போ கவலைப்படாதீங்க. சனி பகவானால் உங்களுக்கு நல்லது தான் நடக்க போகுது. நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. உறுதியான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்குது. இந்த டைமை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா போனதெல்லாம் போகட்டும், விட்டதெல்லாம் எடுத்துடலாம். இந்த டைமை பயன்படுத்துங்க. இந்த மாதிரி காலகட்டம் வருதா கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டு வழிவகையை செய்யுங்க. உறுதியாக போராடுங்க. எந்த வேலை செய்கிறீங்களோ அந்த வேலையிலேயே இருக்கணும். அதை விட்டுட்டு கவனச்சிதறலோ சோம்பேறித்தனமோ வரக்கூடாது. அது வந்துடுச்சுன்னா எந்த வேலை செய்தாலும் மாற்றம் இருக்காதுங்க. அதனால் உறுதியாக இருங்க. உங்களை மட்டும் நம்புங்க, மற்றவங்களை நம்பவே நம்பாதீங்க. யாரையும் நம்பி எந்த வேலையிலும் இறங்காதீங்க. உங்களோட உறுதியில் மட்டும்தாங்க வெற்றி அடைய முடியும். இதை தொடர்ந்து நான் இதை தான் சொல்லிக்கிட்டு வரேன். எல்லா பதிவுலையும் சொல்கிறது அதுதான். உங்களை மட்டும் நம்பி நீங்கள் செயல்பட்டு பாருங்கள், வெற்றி நிச்சயமாக இருக்கும். உங்களாலேயும் ரெண்டு பேரை வாழ வைக்க முடியும்னு நம்புங்க. நானே எங்கே வாழறேன், எப்படி நான் மற்றவங்களை வாழ வைக்கிறேன், அதெல்லாம் வரும், காலம் வரும். அது வரைக்கும் நீங்கள் தான் காத்துக்கிட்டு இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். நிச்சயமாக உங்களால் ரெண்டு பசங்களை படிக்க வைக்க முடியும், ரெண்டு பிள்ளைங்களுக்கு உதவி பண்ண முடியும், ரெண்டு குடும்பத்தாரை வாழ வைக்க முடியும். அதனால தான் கடவுள் உங்கள் பக்கத்துலேயே இருக்கிறார், அனுகிரகம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கார். முடிவு எடுத்துக்கோங்க, நல்லதாக நினைங்க, நல்லதே நடக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுவும் உங்களுக்கு அம்சமாக இருக்குதுங்க. ராகு கேது நல்லா இருக்குது, தைரியமாக இருப்பீங்க, சிந்தனை தெளிவு கிடைக்கும். இவ்வளோ நாளாக குழப்பிக்கிட்டு கிடந்தவங்க இப்போ தெளிவாக இருப்பீங்க, நிறைய மாற்றம் ஏற்படும், முன்னேற்றமாக இருப்பீங்க. எந்த முடிவு எடுத்தாலும் தெளிவாக எடுப்பீங்க. இப்போ இவ்வளோ நாளாக குழப்பிக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, இப்போ ஒரு முடிவு எடுக்கணும். அந்த முடிவு எடுக்க தெரிஞ்சிட்டாலே போதுங்க, வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிடலாங்க. உறுதியான முடிவாக எடுப்பீங்க, நல்ல மாற்றம் இருக்குது, தைரியம் கிடைக்கும். பகைவர்கள் உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போயிடுவாங்க. இனி பகைவர்கள் அதிகமாக இருக்க மாட்டாங்க. பொறாமப்படுறவங்க உங்களை விட்டு விலகிறதுக்கான வாய்ப்புகள் வந்துருச்சு, காலம் வந்துருச்சு. எவ்வளோ பேர் உங்களை பார்த்து பொறாமப்பட்டு உங்களை வீணாக்கணும்னு நினச்சி அதற்கான சூழ்நிலையை நீங்களும் ஏற்படுத்திட்டீங்க. கிரகமும் கொஞ்சம் கொடுத்துருச்சு, பிரச்சனையாக தான் இருந்துச்சு. இப்போ மாறுங்க.
பகைவர்கள் உங்களை விட்டு விலகிடுவாங்க. நீங்களும் அவங்கக்கிட்ட இருந்து விலகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே போல் தேவையில்லாமல் வார்த்தைகளை மட்டும் விட்டுடாதீங்க. யாராக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, பகைவர்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்தாராக இருந்தாலும் சரி, அந்த வார்த்தை கடைசி வரைக்கும் நிற்குங்க. அந்த பேச்சு தாங்க எப்பயும் உங்கள் முகத்தை பார்க்கும்போது தோணும். அதனால் வார்த்தைகளை விட்டுறாதீங்க. காலம் போகட்டும், அவங்களே வருவாங்க. ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காத அன்னைக்கு உங்கள் மனநிலைமையில எப்படி இருக்கோ அதற்கு தகுந்தாற்போல் நடந்துக்கோங்க. ஆனால் இப்போ உங்களால் ஒரு வார்த்தை வந்துருச்சுன்னு இருக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அதுதான் ரொம்ப நல்லது. கடவுள் என்றைக்கும் உங்கள் பக்கத்திலே இருப்பார். பொறுமையாக இருங்க. பொறுத்தவங்களுக்கு என்றைக்கும் பக்கத்தில் இருக்கிற ஒரு கடவுள் நிறைய நல்லதை செஞ்சுட்டு போயிடுவார். வருங்காலம் உங்களுக்கான காலமாக இருக்குது, அதை பயன்படுத்திக்கோங்க. எப்பயும் ஏமாறணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஏமாந்து தான் போகணும். ஜெயிக்கணும்னு நினைங்க, ஏமாறாமல் ஜெயிக்கணும். யார் பேச்சையும் கேட்க மாட்டேன், என்னை மட்டும் நான் நம்புறேன்னு நினச்சி பாருங்கள். உங்களுக்கு உறுதியான அமைப்பு ஏற்படுதுங்க. வாழ்க்கை மாற்றம் உங்களுக்கானதாக இருக்குது. சிந்திச்சு செயல்படுங்க. வெற்றி நோக்கி பயணம் பண்ணுங்க. கவலையை நினைக்காதீங்க. போனது போகட்டும். பழசை பேசாதீங்க, பழசை யோசிக்காதீங்க. யோசிச்சிங்கன்னா பயம் வந்துடும். என்னடா இது இப்படி ஆயிடுச்சு, இப்படியெல்லாம் நடந்துச்சே, நம்ம திருப்பி எப்படி ஜெயிப்போன்ற பயம் வரும். எதுவுமே நடக்கலை வாழ்க்கையில், இப்போ தான் நம்ம புதுசாக பிறந்தோம்னு நினச்சிக்கோங்க. பார்த்துக்கலாம், ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைங்க. வாழ்க்கை மாற்றம் உங்களுக்கானது. உங்களுக்கு வந்து புதனுக்கு உரியவர்கள் நீங்கள். பெருமாள் வழிபாடு சிறப்புங்க. தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. எப்பயுமே நீங்கள் பெருமாள் வழிபாடை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. எந்த தெய்வத்தை வணங்கினாலும் இந்த தெய்வத்தை கைவிடாமல் வணங்குங்க. உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். அதே போல் குலதெய்வ வழிபாடும் உங்களுக்கு சிறப்பான வழியை செய்துங்க. குலதெய்வத்தெல்லாம் நான்லாம் சொல்லி தான் கும்பிடணுமான்னு கிடையவே கிடையாதுங்க. எப்பயுமே யாராக இருந்தாலும் குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வர்றது அவங்க அவங்களுக்குரிய வழிவகைங்க. ஏன்னா முன்னோர்கள் நமக்கு ஆசீர்வாதம் இருந்தால்தான், முன்னோர்கள்லாம் எப்படியெல்லாம் வாழ்ந்திருப்பாங்க நம்ம குலத்தில், அதை நினச்சி பாருங்கள். முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை நம்ம வாழணும்னு நினச்சிங்கன்னா அவங்க ஆசீர்வாதம் வேணும். குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, அது மட்டும் போதுங்க. நல்ல அம்சமான வாழ்க்கை கிடைக்கும். பித்ரு தோஷம் ஏற்படாது. என்றைக்கும் அவர்களோட இறைவன் உங்கள் பக்கத்தில் இருப்பார். குலதெய்வம் உங்கள் பக்கத்தில் இருக்கும். தைரியத்தை கொடுத்துட்டு இருப்பாங்க. வாழ்க்கை வாழ்வதற்கேன்னு நினச்சி வாழுங்க. உங்களுக்கான நம்பிக்கையான வாழ்க்கை இருக்குது. கூடிய விரைவில் எல்லாமே நல்லதாக நடக்குங்க.